ஓமன் கடலில் எண்ணெய் tanker கப்பல் ஒன்று கவிழ்ந்துள்ளது. அந்த கப்பலில் பணியாற்றிய 16 பேர் மாயமாகியுள்ள நிலையில அதுல 13 பேர் இந்தியர்களும் காணாமல் போனவர்களை தேடக்கூடிய பணிகள் தீவிரமா நடந்து வருவதா தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. ஓமன் நாட்டின் கடல் பகுதியில கொமாரோஸ் நாட்டு கொடி கொண்ட எண்ணெய் கப்பல் கவிழ்ந்துள்ளது. அந்த கப்பலில் பணிபுரிந்த 16 பேரை காணல. அந்த கப்பல் மூழ்கியதாக அறிவிக்கப்பட்ட ஒரு நாளுக்கு பிறகு ஓமன் கடல் பாதுகாப்பு மையம் இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. பிரஸ்டீஜ் ஃபால்கன் அப்படிங்கிற அந்த டேங்கர்ல இலங்கையைச் சேர்ந்த 3 பேரும் இந்தியாவைச் சேர்ந்த 13 பேரும் பணியாற்றியிருக்காங்க. திங்கட்கிழமையன்று ராஸ் மத்ரகாவிலிருந்து தென்கிழக்கே சுமார் 25 கடல் மைல் தொலைவில் ஓமனின் துகம் துறைமுகத்துக்கு அருகே கப்பல் கவிழ்ந்ததா தகவல் வெளியானது. கடலில் கப்பல் தலைகீழாக கவிழ்ந்த நிலையில் இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் கடலில் எண்ணெய் கசிவு குறித்த எந்த தகவலும் இன்னும் உறுதி செய்யப்படல. பிரஸ்டீஜ் ஃபால்கன் அப்படிங்கிறது 2007ஆம் ஆண்டு கட்டப்பட்ட 117 மீட்டர் நீளமுள்ள எண்ணெய் தயாரிப்பு tanker கப்பல். இத்தகைய சிறிய டேங்கர்கள் பொதுவாக குறுகிய கடலோர பயணங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. கப்பல் இணையதளத்தின் தகவலின்படி அந்த கப்பல் துபாயில் இருக்கக்கூடிய ஹம்ரியா துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு ஏமன் துறைமுக நகரமான ஏடனை நோக்கி வந்து கொண்டிருந்திருக்கு. கப்பல் கவிழ்ந்துள்ள பகுதியான துக்கம் ஏர்போர்ட் ஓமன் நாட்டுடைய தென்மேற்கு கடற்கரையில அமைஞ்சிருக்கு. இது அந்த நாட்டுடைய எண்ணெய் மற்றும் எரிவாயு தொழில் சார்ந்த முக்கிய அங்கமான ஒரு இடமா உள்ளது. கொமாராஸ் கொடியோடு கூடிய அந்த கப்பல் ஏமன்ல இருக்கக்கூடிய ஏடன் துறைமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த விபத்து நேரிட்டு இருக்கு. கப்பல் இன்னுமே தலைகீழாகத்தான் கவிழ்ந்து கிடக்கிறதா ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான INS Tej மற்றும் P-8I கடல்சார் கண்காணிப்பு விமானம் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்காக பணியாளர்களோடு அங்கு சென்றிருக்கு. 15ஆம் தேதியிலிருந்தே தேடுதல் பணிகள் நடந்து வரும் நிலையில 16ஆம் தேதி தான் அந்த கவிழ்ந்த எண்ணெய் டேங்கரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். உலக அளவுல கடல்சார் தொழிலில் இந்தியர்கள் தான் அதிகமா ஈடுபட்டு வர்றாங்க. எனவே இந்த மாதிரியான விபத்துகள் அல்லது கடற்கொள்ளையர்களால இந்தியர்களுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படுது. கடந்த ஏப்ரல் மாதம் கூட இஸ்ரேலோடு பிரச்சனை அப்படிங்கறதுனால MSC Aries அப்படிங்கிற ஒரு கப்பலை சிறைப்பிடிச்சிட்டாங்க. அதுல கூட 17 இந்தியர்கள் சிக்கிக்கிட்டாங்க. பிறகு இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கப்பலில் பணியாற்றிய 16 இந்திய பணியாளர்கள் ஈக்குவேடர்ல 9 மாதங்கள் காவலில் வைக்கப்பட்டிருந்திருக்காங்க. ஆக கடல்சார் பணிகள்ல இந்தியர்கள் அதிகம் பணிபுரியறதுனாலதான் இந்த மாதிரி விபத்துக்களிலெல்லாம் இந்தியர்கள் அதிகமா சிக்கிக்கிறாங்க. தற்போது ஓமன் கடலில் எண்ணெய் tanker கவிழ்ந்த விபத்து எந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறது இனி கூடுதலா கிடைக்கக்கூடிய தகவல்களை பொறுத்து தான் நமக்கு தெரிய வரும்.